Mastercamல ஒரு மாடலை எப்படி டாப் வியூக்கு கொண்டு வரது அப்படின்றதாங்க இந்த வீடியோவில் இருக்குது. கஸ்டமர் சைட்லேருந்து வர மாடல் வந்து பார்த்திங்கன்னா எந்த வியூவில் வேணாலும் இருக்கலாம். பட் ஆனால் நம்ம ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு ஒரு வியூ செட் பண்ணுவோம். அந்த வியூ வந்து டாப் வியூ. ஸோ இந்த மாடலை வந்து பார்த்திங்கன்னா இப்போ டாப் வியூ இங்கே தான் இருக்குது. ஆனால் நமக்கு மாடலை ஓப்பன் பண்ணால் வியூ வந்து நமக்கு பேக் சைடு வியூவில் தான் காட்டுது. ஸோ இப்போ இந்த வியூ வந்து டாப் வியூவை வச்சு பார்த்தோம்னா பேக் சைடு வியூ தான் நமக்கு காட்டுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான வியூ வந்து பார்த்திங்கன்னா இந்த வியூ. ஸோ இப்போ வந்து ஃப்ரண்ட் வியூவில் வச்சு பார்த்தா இந்த ஆங்கிள் காட்டுது. ஸோ இப்போ ஐசோமெட்ரிக் வியூ இதாங்க ஒரு ஃபுல் மாடலு. இப்போ வந்து டாப் வியூ செட் பண்ணுறதுக்கு நம்ம மாடலை ஃப்ரண்ட் வியூவில் வைக்கிறோம். ஃப்ரண்ட் வியூவில் வச்சு இதில் வந்து எக்ஸாம் ரொட்டேட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குங்க. அதை கிளிக் பண்ணி இந்த விண்டோ செலக்ட் பண்ணிட்டோம்னா மாடல் வந்து ஓவராலாக செலக்ட் ஆகிக்கும். அப்போ வந்து என்ட்ரு கொடுத்தோம்னா இந்த மாதிரி ஒரு மெனு வருங்க. இதில் வந்து காப்பியில் தான் இருக்கும். பட் ஆனால் நம்ம மூளை அந்த ஆப்ஷனை மாற்றி வச்சுக்கணும். மூளை மாற்றி வச்சுக்கிட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒன் எயிட்டி டிகிரி நம்ம வந்து ரொட்டேட் பண்ண போகிறோங்க. அதாவது மேலே பேக்ஸ் பேக் வியூவில் இருக்கிறது அது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கீழே ரொட்டேட் ஆகிடும். அதுக்காக வந்து இப்போ வந்து ஒன் எயிட்டி டிகிரி நம்ம கொடுக்குறோம். ஒன் எயிட்டி டிகிரி கொடுத்த உடனே இப்போ மாடல் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக அப்படியே ரொட்டேட் ஆகிரும் ஒன் எயிட்டி டிகிரிக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்துருச்சு மாடலு. அடுத்து இப்போ டாப் வியூ வச்சோம்னா நமக்கு இது தாங்க ப்ரோக்ராம் பண்ணுற வியூ, அதாவது டாப் வியூ. நம்ம இந்த வியூவில் வச்சு ப்ரோக்ராம் பண்ணால் மட்டும்தான் ப்ரோக்ராம் வந்து கரெக்டாக ஜென்ரேட் ஆகும். ஸோ அப்படி பண்ணால் தான் பீஸுமே வந்து காம்பனண்ட்டுமே வந்து அதுக்கேற்ற மாதிரி நமக்கு கிடைக்கும். ஸோ மாடல் டாப் வியூவில் வச்சு பார்த்தா இப்படி தாங்க நமக்கு இருக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு வியூ செட் பண்ணுறது இப்படி தான் செட் பண்ணணும். ப்ரோக்ராம் பண்ணுற போடுறதுக்கு ஃபஸ்ட்டு வியூ ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ஒரு மாடல் வந்தால் ஃபஸ்ட்டு அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வியூ செட் பண்ணிடணும். அதுக்கடுத்து இப்போ இன்னொரு மாடல் எடுத்து சேம் அதே மாதிரி ஃபஸ்ட்டு இந்த மாடல் நம்ம ஒன் எயிட்டி டிகிரியில் ரொட்டேட் பண்ணி டாப் வியூ கொண்டு வந்தோம். இப்போ இந்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நைன்ட்டி டிகிரி ரொட்டேட் பண்ணாலே டாப் வியூ வரும். அது ஸோ அதோட மாடல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குதுங்க. இதுதான் கஸ்டமர் சைட்லேருந்து நம்ம கொடுத்துருக்க மாடல். ஸோ மாடல் வந்ததுமே ஒரு டைம் ஃபுல்லாக ரொட்டேட் பண்ணி பார்த்துக்கணும். ரொட்டேட் பண்ணி பார்த்துட்டு இப்போ டாப் வியூ வச்சு பார்க்கலாம். இப்போ டாப் வியூ வச்சு பார்த்தோம்னா நமக்கு இப்படி தான் இருக்குது. அடுத்து ஃப்ரண்ட் வியூ வச்சோம்னா நமக்கு இந்த வியூவில் காட்டுது.
ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டாப் வியூன்றது நமக்கு இப்படி தான் இருக்கணும். ஓகேங்களா? இது வந்து சைடு வியூவில் தான் இப்போ வந்து டாப் வியூ நமக்கு காட்டுது. ஸோ இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட் வியூ அந்த வியூவில் வச்சுட்டு சேம் அதே மாதிரி தான் இங்கே எக்ஸ்ஃபார்ம் ரொட்டேட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி விண்டோ எடுத்து செலக்ட் பண்ணால் மாடல் ஓவராலாக செலக்ட் ஆயிரும். காப்பின்ற ஆப்ஷனை மூணை மாற்றிட்டு இப்போ வந்து நம்ம நைன்ட்டியில் திருப்ப போகிறோம். ஸோ இது வந்து ப்ளஸ் ப்ளஸில் நைன்ட்டி டிகிரி நம்ம ரொட்டேட் பண்ண போகிறோம். இப்போ ரொட்டேட் பண்ணால் மாடல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து டாப் வியூ மாறிடுச்சு. ஸோ இப்போ நம்ம ஃப்ரண்ட் வியூவில் வச்சு பார்த்தோன்னா நமக்கு தெரியும் வியூ வந்து இந்த மாதிரி மாறி இருக்கும். இப்போ டாப் வியூவில் வச்சோம்னா இதுதான் வந்து ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கான வியூ. இந்த மாதிரி வியூவில் வச்சு தான் நம்மளால் ப்ரோக்ராம் பண்ண முடியும். ஸோ காம்பனண்ட்டுமே இப்படி தான் அவங்க கேட்டிருக்காங்க. ஸோ ஏன் இந்த மாதிரி வியூ நம்ம செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா, இந்த மாதிரி வியூவில் வச்சு நம்ம ப்ரோக்ராம் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் எல்லா ஏரியாவுமே கவர் பண்ண முடியும். ஸோ அப்போ தான் எல்லா கட்டர்ஸுமே எல்லா ஏரியாவுமே ரீச் பண்ணும். அதுக்காக தான் இப்படி செட் பண்ணுறோம்.